சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஃபாஸ்டேக்கின் புதிய விதிகள்: குறைந்த பணம் பிளாக் லிஸ்ட் செய்யப்பட்டால் சுங்க கட்டணத்தை விட 2 மடங்கு அபராதம், ஓட்டுநர்கள் கலக்கம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நெடுஞ்சாலைகளில் வாகனங்களுக்கு சுங்க கட்டணம் வசூலிப்பதற்கான ஃபாஸ்டேக்கின் புதிய விதிமுறைகளுக்கு வாகன ஓட்டுநர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. கெடுபிடிகளால் இருமடங்கு அபராதம் செலுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவோம் என அவர்கள் கவலை தெரிவித்து உள்ளனர். சுங்கச்சாவடியில் ஃபாஸ்டேக் ஸ்கேன் செய்யப்படும் நேரத்துக்கு ஏற்ப 2 விதிமுறைகளை, அதாவது National Payment Corporation of India மாற்றியுள்ளது. இதன்படி சுங்கச்சாவடியை அடைவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பு வாகனத்தின் ஃபாஸ்டேக் பிளாக் லிஸ்ட் செய்யப்பட்டு இருந்தாலோ அல்லது வங்கியில் குறைந்த இருப்பை கொண்டிருந்தாலோ பரிவர்த்தனை நிராகரிக்கப்படும். ஃபாஸ்டேக் ஸ்கேன் ஆகாமல் ரீசார்ஜ் செய்ய 10 நிமிடங்களுக்கு மேல் ஆனாலும் பரிவர்த்தனை நிராகரிக்கப்படும். இந்த புதிய விதிகளின் கீழ் பரிவர்த்தனை நிராகரிக்கப்படும் வாகனங்களுக்கு அபராதமாக சுங்கச்சாவடி கட்டணத்தை விட 2 மடங்கு கட்டணம் வசூலிக்கப்படும். இது அவசர பயணங்கள், உள்ளூர் பயணங்களை மேற்கொள்ளும் போது கடும் பாதிப்பை ஏற்படுத்தும் என ஓட்டுநர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மேலும் வாகன ஓட்டிகளின் கோரிக்கையை ஏற்று அமலுக்கு வந்துவிட்ட புதிய விதிகளை திரும்ப பெறுவது ஒன்றிய நெடுஞ்சாலை துறையின் கையில் உள்ளது. இந்த நிலையில் புதிய விதிகளின் படி பிளாக் லிஸ்ட், 2 மடங்கு அபராதம் போன்ற பிரச்சனைகளில் ஓட்டுநர்கள் பாதிக்கப்படாமல் இருக்க பயணத்திற்கு முன்பாக ஃபாஸ்டேக்கில் போதுமான இருப்பு இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். மேலும் ஃபாஸ்டேக் நிலையை சரிபார்த்து அது செயலில் உள்ளதா மற்றும் தடுப்பு பட்டியலில் சேர்க்கப்படவில்லை என்பதை சரிபார்த்து கொள்ள வேண்டும். அதிக ஃபாஸ்டேக் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்படுவதை தடுக்க KYC விவரங்களை தொடர்ந்து புதுப்பிக்க வேண்டும் என்பது ஃபாஸ்டேக் நிர்வாகத்தின் ஆலோசனையாக உள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நெடுஞ்சாலைகளில் வாகனங்களுக்கு சுங்க கட்டணம் வசூலிப்பதற்கான ஃபாஸ்டேக்கின் புதிய விதிமுறைகளுக்கு வாகன ஓட்டுநர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.